வணக்கம் ஜோதிட நண்பர்களே, எப்போதும் பின்னோக்கி சுற்றக்கூடிய சர்ப கிரகமான ராகு கேது பகவான் பார்த்தீங்கன்னா மே மாதம் 18ஆம் தேதி மாலை 4:30 மணிக்கு பெயர்ச்சியாக போகிறார்கள். ராகு பகவான் பார்த்தீங்கன்னா கும்பராசிக்கும் கேது பகவான் பார்த்தீங்கன்னா சிம்ம ராசிக்கும் மாறப்போகிறார். நவகிரகங்களில் அசுப கிரகங்கள் என்ற பட்டியல வரக்கூடியதுதான் இந்த ராகு கேது கிரகங்கள். இந்த ராகு கேது கிரகங்கள் அசுப கிரகங்களாக இருந்தாலும் அவர்கள் அமர்ந்திருக்கும் இடமும் கிரக சேர்க்கை உள்ளிட்டவற்றை பொறுத்துதான் சில ராசிக்காரர்களுக்கு நன்மைகளும் சில ராசிக்காரர்களுக்கு தீய பலன்களும் கிடைக்கும். இந்த ராகு கேது கிரகங்கள் 18 மாதங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ராசியில சஞ்சரிப்பாங்க. 12 ராசிகளுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சினால் என்னென்ன பலன்கள் கிடைக்குங்கிறத இந்த வீடியோல நம்ம முழுமையாக பார்க்கலாம். இந்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா வரும். சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம். மகர ராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா ராகு பகவான் 2ஆம் வீட்டுக்கும் கேது பகவான் பாத்தீங்கன்னா 8ஆம் வீட்டுக்கும் பெயர்ச்சி அடைய போகிறாங்க. ராகு பகவானால் மகர ராசிக்காரங்களுக்கு வலுப்பெறும் வீடுகள்னு பார்க்கும்போது 4ஆம் வீடு மற்றும் 12ஆம் வீடு. கேது பகவானால் வலுப்பெறும் வீடுகள்னு பார்க்கும்போது 6ஆம் வீடு மற்றும் 10ஆம் வீடு. மகர ராசிக்காரங்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சிக்கு பிறகு பாத்தீங்கன்னா பல மாற்றங்கள் உங்க வாழ்க்கையில கண்டிப்பாகவே நிகழும் சொல்லலாம். புதிய தொழில் வாய்ப்புகள் உங்களை நாடி வரக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம். தொழில் சார்ந்த விஷயங்கள்ல அதிக முன்னேற்றம் இந்த காலகட்டம் உங்களுக்கு கண்டிப்பாகவே இருக்கும். தொழில் ரீதியாக பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு அதிகரிக்க கூடும் சொல்லலாம். சுய தொழில் செய்யறவங்களுக்கெல்லாம் இது ஒரு சிறப்பான காலகட்டமாக மாறக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகவே மகர ராசிக்காரங்களுக்கு கிடைச்சிக்கிட்டு வரும். தொழில் ரீதியாக புதிய ஒப்பந்தங்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் மகர ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாகவே இருக்கும் சொல்லலாம். மேல் அதிகாரிகள் கிட்ட இருந்து பாராட்டுகள் பெறக்கூடிய வாய்ப்புகளும் நிறைய மகர ராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் கண்டிப்பாகவே கிடைக்கும் சொல்லலாம். சரியான கூட்டாளிகள் அமையக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டம் மகர ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாகவே இருக்கும் சொல்லலாம். நிறைய மகர ராசிக்காரங்க பாத்தீங்கன்னா புதிய தொழில் செய்யறதுக்காக முயற்சிகளை இந்த காலகட்டம் கண்டிப்பாகவே ஆரம்பிச்சுக்கிட்டு வருவாங்கன்னு சொல்லலாம். அதே போல தொழில் ரீதியாகவும் வேலை சார்ந்த விஷயங்கள்லையும் இடமாற்றங்கள் உங்களுக்கு அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம். விற்பனை துறையில இருக்கிற நபர்களுக்கு இது ஒரு சிறப்பான காலகட்டமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. அதே போல நிறைய மகர ராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா வெளிநாட்டு வாய்ப்புகள் உங்களை நாடி வரக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம். அதிகாரிகளோட ஆதரவு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்கும்.
தொழில மாற்றங்கள் கண்டிப்பாகவே இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்கு. பங்கு சந்தை சார்ந்த விஷயங்கள்ல இருந்து உங்களுக்கு முன்னேற்றம் அடையக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்கு. பங்கு சந்தை சார்ந்த விஷயங்களை பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு முதலீடுகளை செய்யறீங்களோ அதுக்கேற்ற லாபங்களை இந்த காலகட்டம் கண்டிப்பாகவே நீங்க பார்த்துக்கிட்டு வர முடியும். வெற்றிகரமான புதிய தொழில் அமைப்புகள் இந்த காலகட்டம் கண்டிப்பாகவே மகர ராசிக்காரங்களுக்கு கிடைச்சிக்கிட்டு வரும். கமிஷன் அடிப்படையினால தொழில் செய்யறவங்களுக்கு இது ஒரு சிறப்பான லாபங்கள் அமையக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கண்டிப்பாகவே கிடைக்கும். புதிய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா தொழில் ரீதியாகவும் வேலை ரீதியாகவும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே உருவாகக்கூடும் சொல்லலாம். தொழில புதிய முயற்சிகளும் புதிய சிந்தனைகளையும் கண்டிப்பாகவே நீங்க செயல்பட்டுக்கிட்டு வருவீங்க. வேலை செய்யும் இடத்துல பார்த்தீங்கன்னா உறவுகளெல்லாம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்கு. தொழில் ரீதியாகவும் வேலை ரீதியாகவும் பழைய பிரச்சனைகள்லாம் பார்த்தீங்கன்னா படிப்படியாக குறையக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே மகர ராசிக்காரங்களுக்கு உருவாகக்கூடும் சொல்லிடலாம். நிதி நிலை சார்ந்த விஷயங்கள்ல பார்த்தீங்கன்னா பொருள் வரவு உங்களுக்கு அதிகரிக்க கூடும். முந்தைய கடனுகளை முற்றிலும் திருப்பி செலுத்தக்கூடிய வாய்ப்புகள் பார்த்தீங்கன்னா மகர ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாகவே உருவாக்கி கொடுக்கும் சொல்லலாம். வர்த்தகத்துல நல்ல லாபங்கள் ஈட்டக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்கு. அடுத்த ஒரு 18 மாதங்கள் பார்த்தீங்கன்னா மகர ராசிக்காரங்களுக்கு அதிக முதலீடுகளை செய்யக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்கும் சொல்லலாம். இருந்தாலும் நல்ல தகுந்த நபர்கள் கிட்ட ஆலோசனை கேட்ட பிறகு நீங்க முதலீடுகள் செய்யும் போது அதுக்கேற்ற லாபத்தை கண்டிப்பாகவே நீங்க பார்க்க முடியும் சொல்லலாம். செல்வம் சேர்க்கக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே மகர ராசிக்காரங்களுக்கு உருவாகும் சொல்லலாம். சொத்துக்கள் வாங்கும் யோகம் பார்த்தீங்கன்னா மகர ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாகவே உருவாக்கி கொடுக்கும். குறிப்பா பார்த்தீங்கன்னா நிலம் வாங்கி போடுற யோகங்கள் நிறைய மகர ராசிக்காரங்களுக்கு உருவாக்கி கொடுக்கும் சொல்லலாம். அதே போல ரியல் எஸ்டேட் தொழில் செய்யற நபர்களுக்கெல்லாம் இது ஒரு சிறப்பான காலகட்டமாக மாறக்கூடிய வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே இருக்கு. வருமானம் பார்த்தீங்கன்னா பல வழியிலிருந்து உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்குன்னு சொல்லலாம். வாடகை வருமானம் உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே உங்களுக்கு உருவாகக்கூடும். சேமிப்பு திட்டங்களை நீங்க அதிகமாகவே ஈடுபடுவீங்கன்னு சொல்லலாம். வீட்டுக்கு தேவையான ஆடம்பரமான பொருட்கள் இந்த காலகட்டம் கண்டிப்பாக நீங்க வாங்கி போடுற யோகங்கள் உங்களுக்கு கண்டிப்பாகவே இருந்துகிட்டு வரும். இந்த ராகு கேது பெயர்ச்சிக்கு பிறகு பாத்தீங்கன்னா மகர ராசிக்காரங்களுக்கு குடும்ப செலவுகள் கண்டிப்பாகவே அதிகரிக்க கூடும் சொல்லலாம். குடும்ப பொறுப்புகளும் உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகளும் நிறைய மகர ராசிக்காரங்களுக்கு உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டு வரும். குடும்ப நபர்களுடன் பாத்தீங்கன்னா வெளியிடங்களுக்கு சென்று வர வாய்ப்புகளும் நிறைய பேத்துக்கு கண்டிப்பாகவே அமையக்கூடும். அதே போல காதல் சார்ந்த விஷயங்களையும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு உறவுகள் சார்ந்த விஷயங்கள்ல மாறுபட்ட கருத்துகள் வந்து நீங்கக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்கு.
கணவன் மனைவிக்கு இடையே பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன தொந்தரவுகள் உங்களுக்கு வந்து நீங்கக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்கு. மனம் திறந்து பேசும் போது இந்த காலகட்டம் அந்த பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு படிப்படியாக குறையக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கும் சொல்லலாம். மற்றவங்களோட பிரச்சனைகள்ல நீங்க தலையிடாமல் இருக்கிறதும் இந்த காலகட்டம் உங்களுக்கு அதிக நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும். புதிய உறவுகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே மகர ராசிக்காரங்களுக்கு உருவாகக்கூடும் சொல்லலாம். திருமண வரனுக்காக காத்து கொண்டிருக்கும் நபர்களுக்கு பார்த்தீங்கன்னா வெற்றிகரமான செய்திகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகவே இருந்துகிட்டு வரும். உணர்ச்சிகளை இந்த காலகட்டம் கண்டிப்பாகவே மகர ராசிக்காரங்க கட்டுப்படுத்துறது உங்களுக்கு நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும் சொல்லலாம். குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல முடிவெடுக்கிறத அவசரப்படாம நல்ல அமைதியுடன் நீங்க முடிவெடுத்துட்டு வரும்போது உங்களுக்கு நன்மைகள் கண்டிப்பாகவே இருந்துகிட்டு வரும் சொல்லிடலாம். காதல் சார்ந்த விஷயங்கள்ல ஏற்றத்தாழ்வுகள் கண்டிப்பாகவே மகர ராசிக்காரங்களுக்கு இருந்துகிட்டு வரும். பெற்றோர்களின் முழு ஆதரவு இந்த காலகட்டம் வரக்கூடிய வாய்ப்புகள் மகர ராசிக்காரங்களுக்கு உருவாகக்கூடும் சொல்லலாம். குழந்தைகளின் வளர்ச்சிக்காக இந்த காலகட்டம் செலவுகள் கண்டிப்பாகவே மகர ராசிக்காரங்களுக்கு இருந்துகிட்டு வரும். பிரிந்து இருந்த கணவன் மனைவி எல்லாம் ஒன்று சேரக்கூடிய வாய்ப்புகள் பார்த்தீங்கன்னா மகர ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாகவே இந்த காலகட்டம் உருவாக கூடும் சொல்லிடலாம். ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு நாட்டங்கள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்குன்னு சொல்லிடலாம். தியானம் போன்ற விஷயங்கள்ல நீங்க அதிகமாக ஈடுபடக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டம் மகர ராசிக்காரங்களுக்கு உருவாகக்கூடும். மன அமைதிக்காக பயணங்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டம் மகர ராசிக்காரங்களுக்கு உருவாகக்கூடும் சொல்லலாம். புதிய குரு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் மகர ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாகவே கிடைக்கக்கூடும். பொதுவாகவே மகர ராசிக்காரங்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா பல மாற்றங்களும் முன்னேற்றங்களும் கண்டிப்பாகவே அமையக்கூடும். குறிப்பா பார்த்தீங்கன்னா தொழில் சார்ந்த விஷயங்கள், வேலை சார்ந்த விஷயங்கள சிறப்புகள் உங்களுக்கு அதிகமாகவே நடக்கக்கூடும் சொல்லலாம். குழந்தைகளின் வளர்ச்சிக்காக சுப செலவுகள் கண்டிப்பாகவே இந்த காலகட்டம் உங்களுக்கு அதிகமாகவே இருக்கக்கூடும். மாணவர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இது ஒரு சிறப்பான காலகட்டமாக அமையக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்கு. கல்வி சார்ந்த விஷயங்கள்ல புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் மாணவர்களுக்கு கண்டிப்பாகவே கிடைச்சிக்கிட்டு வரும். மாணவர்களும் பார்த்தீங்கன்னா கல்வி சார்ந்த விஷயங்களுக்காக பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகமாகவே இருந்துகிட்டு வரும். குறிப்பா பார்த்தீங்கன்னா ஆராய்ச்சி கல்வி படிக்கும் மாணவர்களுக்கு இது ஒரு சிறப்பான காலகட்டமாக மாறக்கூடும் சொல்லலாம். விளையாட்டு துறையில இருக்கிற மாணவர்களுக்கெல்லாம் உங்களுக்கு விருதுகள் கண்டிப்பாகவே கிடைக்கக்கூடும். உடல் நலம் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் மகர ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா கவனம் எடுத்துக்கொள்வது அளவுக்கு உங்களுக்கு நன்மைகள் கண்டிப்பாகவே இருக்கும். இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சோர்வு கண்டிப்பாகவே இருக்கக்கூடும் சொல்லலாம். உணவு பழக்கங்களை இந்த காலகட்டம் நீங்க கட்டுப்படுத்தி வச்சுக்கிறது உங்களுக்கு நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும். அப்படி இல்லைன்னா அஜீரணம் மற்றும் வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே அதிகமாகவே இருக்கும் சொல்லலாம்.
அடிக்கடி பார்த்தீங்கன்னா காய்ச்சல்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருந்துகிட்டு வரும். இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா யோகா, தியானம் போன்ற விஷயங்களை நீங்க ஈடுபடுறது உங்களுக்கு நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும். உடல் பயிற்சி மேற்கொள்வது உங்களுக்கு அதிக நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும் சொல்லலாம். சில மகர ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தி குறையக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருந்துகிட்டு வரும் சொல்லலாம். இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா நீங்க மருத்துவரா ஆலோசனை பண்ணி கொள்வது உங்களுக்கு நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும். இந்த ராகு கேது பெயர்ச்சிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா தொழில், வேலை, நிதி நிலை, குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள்ல மற்றும் குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிக நன்மைகள் கண்டிப்பாகவே மகர ராசிக்காரங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்கும். ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல பார்த்தீங்கன்னா சிறப்பான கவனம் எடுத்துக்கொள்வது உங்களுக்கு அதிக நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும் சொல்லிடலாம். இப்போ சொன்ன அனைத்துமே பார்த்தீங்கன்னா பொது பலன் மட்டுமே. உங்களுடைய சுய ஜாதக அடிப்படையில சில பலன்கள் மாறுபட்டு நடக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா பெரும்பாலான விஷயங்கள் நான் சொன்ன மாதிரியே உங்க வாழ்க்கையில நடைபெறும் சொல்லலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் மற்றும் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபும் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.